நான் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி வேகமா ஜெபிக்க போறோம். கண்டினியூவா ஒரு ஜெபம். ஆமென் சொல்லுங்க. ஆமென். சரி, இப்போ யோவான் பத்து பத்தா இருக்கட்டும், ஒன்று பேதுரு ஐந்து எட்டா இருக்கட்டும், வெளிப்படுத்தல் பனிரெண்டு பனிரெண்டா இருக்கட்டும், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் அன்றி வேறொன்றுக்கும் வரான். அவன் எவனை விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு கொஞ்ச காலமே இருக்கிறபடியால் தன் முழு பலத்தை பிரயோகப்படுத்துகிறான். அப்ப பிசாசு அப்படின்னு சொன்னாலே அவன் வந்து எப்படா விழுங்கலாம், எப்படா நம்மளை அழிக்கலாங்கிற ஒரு போராட்டத்தோட தான் அவன் அழிந்து சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த சத்துரு இந்த கடைசி காலத்துல தேவ பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்பி வருகிறான். ஆனா அவன் எப்ப திட்டம் பண்ணுவான், எப்ப நம்மளை அழிக்க பண்ணுவான், நம்ம இடம் கொடுத்தா என்னென்ன காரியம் செஞ்சா பிசாசு திட்டங்களை செய்து நம்மளை அழிப்பான் அப்படின்னு ஒரு நாலஞ்சு காரியம் சொல்றேன். அந்த ஒவ்வொரு பாயிண்ட்டையும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான், நான் ரொம்ப நேரம் எடுக்க விரும்பலை. இன்னும் தேவ மனிதர்கள்லாம் ஜெபிக்க போறாங்க, நம்ம ஜெபிப்போம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஒன்பதுல இருந்து பதினொன்று வசனம், சத்துருவை வெட்டுகிற, சத்துருவின் திட்டங்களை அழிக்கிற ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அதை கடைசியில வாசிக்கிறேன். எப்போ எப்போ சத்துரு திட்டம் பண்ணுவான்? முதலாவது மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வசனம். தூங்கும் போது, நித்திரை பண்ணும் போது சத்துரு களை விதைத்து விட்டு போனான். தேவ சபை ஊழியங்கள், தேவ பிள்ளைகள் நித்திரை மயக்கமாவீர்களானால் சத்துரு திட்டம் போட ஆரம்பிச்சிருவான். ஆமென் சொல்லுங்க. சத்துரு திட்டம் போடுறது எப்போ? இப்ப நீங்க தூங்க மாட்டீங்கன்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசித்திருக்கிறேன். அல்லேலூயா. நித்திரை பண்ணும்போது அவன் களை விதைத்து விட்டு போனான். சத்துரு முதல்ல திட்டம் போடுறது நித்திரை பண்றது. அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்துல ஐத்திகு என்கிற ஒரு வாலிபன் மூன்றாவது மாடியிலிருந்து நித்திரை மயக்கமா இருந்து விழுந்து மரித்தான். பவுல், ஆமா, அவர் ரொம்ப நேரம் பிரசங்கம் பண்ணிட்டார். டூ மச் ஆஃப் ப்ரீச்சிங், அவர் டயர்டாகி விழுந்துட்டார். இவர் பிரசங்கம் பண்ணதும் தப்பு இல்லை, அவரு தூங்குனதும் தப்பு இல்லை. ஆனா உக்காந்த இடம்தான் தப்பு. எந்த இடம்? ஜன்னல். ஜன்னல்ல யார் இருப்பா?
ம் ஜன்னல்ல யேசபேல் தான் உட்கார்ந்துட்டு இருப்பா. உலக மோகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நித்திர மயக்கம் ஈஸியா வரும். உலக ஆசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சபைக்குள்ள நித்திர வரும். ஜெபிக்க தெரியாது, ஆல் நைட் ப்ரேயர் இருக்காது, திறப்பின் வாசல் ஜெபம் நிற்காது, பட்டணத்தை சுற்றி ஜெபிக்க மாட்டான். என்னைக்கு உலக மோகம், உலக ஆசை, ஆமேன், ப்ராஸ்பரிட்டி காஸ்பல்லாம் என்னைக்கு வருதோ அன்னைக்கே தெரிஞ்சுக்கோங்க, நித்திரை மயக்கம் சபைக்குள்ள பிசாசு திட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். செகண்ட், ரெண்டாவது எப்ப திட்டம் பண்ணுவான்? ஒன்று பேதுரு ஐந்து எட்டு, எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். எப்பெல்லாம் வாய்ப்பு கொடுக்கிறோமோ அப்பெல்லாம் அவன் திட்டம் பண்ணுவான். எப்பெல்லாம் வாய்ப்பு, நீங்க கண்ணை திறந்து வச்சு, காதை திறந்து வச்சு, இருதயத்தை திறந்து, வாயை திறந்து பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டீங்கன்னா வாய்ப்பை தேடுவான். யூதாசு வாய்ப்பு கொடுத்தான், அனனியாள் சப்ராள் வாய்ப்பு கொடுத்தாள், கேயாசி வாய்ப்பு கொடுத்தான். அதனாலதான் சத்துரு திட்டம் போட்டான். அப்ப ரெண்டாவது சத்துரு எப்ப திட்டம் போடுவான்? வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா. ஆமேன்னு சொல்லுங்க. எப்போ வாய்ப்பு? அவன் வரும்போது நீங்க ஒண்ணு சொல்லணும், வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. என்ன சொல்லணும்? அவன் வரும்போது நீங்க சொல்லணும், வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. ஆமேன். ஆ, கண்ணை திறந்து நல்லா நைட்டு முழுசு செல்போனை பார்த்துட்டு, சில ஆட்கள்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வர்றாங்க. ஆமாம், கையெல்லாம் வலிச்சு, இங்கே வலி. காலையிலே ஜெபம் ஜபக்குறிப்பு எங்களுக்கு சண்டே சர்வீஸில் பிரசங்கம் பண்ணி முடிச்சோன்னே, பாஸ்டர் ஒரே வலி, இங்கே வலி அப்படின்ட்டு வரும். நாங்கள் அப்போ தீர்க்கதரிசி மாதிரியே தான் மூவ் பண்ணுறது. ஆமாம், இயேசு நாமத்தில் நைட்டு முழுதும் செல்போன் பார்த்தியாமா அப்படின்னு. இதுக்கெல்லாம் நாங்கள் என்ன தீர்க்க தரிசனம் ஆவியாக பெற்று வரோம். இந்த பேய் கையில் அந்த பேயை கையில் வச்சுட்டு இருந்தா எல்லாம் கை வலின்னு வரதானே செய்யும். ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன். ஆ, அப்போ வாய்ப்பு கொடுத்தால் சத்துரு திட்டம் பண்ணுவான். மூன்றாவது மூன்றாவது யோபு மூன்று இருபத்தி ஐந்து. யோபு சொல்றான், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. அப்போ எப்போ பயத்துக்கு இடம் கொடுக்கிறோமோ அப்ப என்ன செய்வான்?
சத்துரு திட்டம் போடுவான், பயம். மூன்றாவது, நான்காவது, மத்தேயு நான்காம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்கள். இயேசு அவர் நாற்பது நாள் உபவாசம் பண்ணும்படி அவர் உபவாசத்தை முடிக்கும் போது பிசாசு சோதிக்கும்படி வந்தான். எப்ப மிகப்பெரிய தேவைகள் உங்களுக்கு இருக்கிறதோ அப்பெல்லாம் சத்துரு திட்டம் போடுவான். எப்ப உங்களுக்கு ரொம்ப தேவை இருக்கோ, நீட்ஸ், அப்பந்தான் உங்களை மைண்டை டைவர்ட் பண்ணுவான், உங்க தரிசனத்தை டைவர்ட் பண்ணுவான். உங்க தேவை இருக்கும்போது தான் ஊழியர்கள் இல்லைன்னா தேவ பிள்ளைகள் மற்றவங்கள்ட்ட கையேந்துறது, கடன் வாங்குறது, இந்த சத்துரு திட்டம் போட்டு உங்களை லாக் பண்ணுவான். தேவைகள் அதிகமா இருக்கும்போது சத்துரு திட்டம் போடுவான். நம்ம சொல்லணும், யெகோவா ஈரே, கர்த்தர் எல்லாவற்றையும் எனக்காக பார்த்து கொள்ளுவார். ஐந்தாவது, யோவான் பதினான்கு முப்பது வேதம் சொல்கிறது, பிசாசுக்குரியவைகளை நம்மிடத்துல இருக்கும்போது பிசாசு திட்டம் போடுவான். ஆமா, இயேசு என்ன சொன்னார்? உலகத்தின் அதிபதி வருகிறான், அவன் சரக்கு என்கிட்ட ஒண்ணும் இல்லை என்று இயேசு கைகளை உயர்த்தினார். ஆதியாகமம் பதினான்கு இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு வசனம். அங்கே ஆபிரகாம் சோதோம் கொமோரா ராஜா, லோத்து மனைவி பிள்ளைகள் ஐந்து ராஜாக்களை விடுதலையாக்கினதற்கு பின்பாக சோதோம் கொமோரா ராஜாவிட்ட சொல்லுகிறான். சோதோம் கொமோரா ராஜா சொல்றார், நீ ஜனங்களை என்னிட என்னிடத்துல தந்துரு, சோதோம் கொமோரால இருக்கிற பொருள் எல்லாம் வைத்துக் கொள்ளும் என்று சொன்ன உடனே அங்க ஆபிரகாம் சொல்லுகிறான், ஆபிரகாம் ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு ஒரு சிரட்டையாகலும் பாதரட்சியின் வாராகிலும் உமக்கு உண்டான யாதொன்றாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று உன்னதமான தேவனுக்கு நேராக கைகளை உயர்த்துகிறேன். உலக சரக்கு பிசாசு கிரியைகள் நம்மிடத்துல இல்லாமல் பார்த்து கொள்ளணும். இருந்தா அவன் திட்டம் போடுவான். ஆமென் சொல்லுங்களேன், ஆமென். ஒன்று ராஜ் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்று ஒன்று, ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்று ஒன்று. எல்லாம் நல்லா இருக்கும்போது தாவீதை பிசாசு லக்கம் பார்க்கும்படி ஏவினான். ஆமென். அப்போ எல்லாம் நல்லா இருக்கும்போது, பிரச்சனை இல்லை, போராட்டம் இல்லை, யுத்தம் இல்லை, எதுவும் இல்லாத போது, எல்லாம் இருக்கும்போது பிசாசு என்ன செய்வான்? திட்டம் போடுவான். தாவீதுக்கு நல்ல யுத்தம் இல்லை, இளைப்பாறுதல். ஆனா அப்போ பாருங்க, பிசாசு அவனை லக்கம் பார்க்கும்படி ஏவினான், திட்டம் போடுவான். ஒன்று தெசலோனிக்கேயர் இருபத்தி ரெண்டு பதினெட்டு, ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு பதினெட்டு.
ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று முயற்சி எடுக்கும் போது சத்துரு திட்டம் போடுவான். ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க ஒரு ஸ்டெப்பு ஜபத்துல, உபவாசத்துல, ஊழியத்துல, அபிஷேகத்துல, கண் விழிப்புல, கிராம ஊழியத்துல அப்படி எடுத்து ஒரு ஸ்டெப் வைக்கும் போது இன்னைக்கு இனிமே தொடர்ந்து நான் ஜெபிப்பேன் அப்படின்னு திட்டம் பண்ணுவீங்க. அவன் அடுத்த திட்டத்தை போடுவான். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது பதினொன்று, நீங்கள் தனிமையா இருக்கும்போது சத்துரு திட்டம் போடுவான். எப்ப திட்டம் போடுவான்? நீங்க தனிமையா இருக்கும்போது. சரி, இந்த எட்டு காரியம் சொல்லியிருக்கிறேன். நல்லா எழும்பி நின்று ஒவ்வொன்றா சொல்லி ஜெபிக்க போகிறோம். ஆமென் சொல்லுங்களேன். ஆமா, ஆபிரகாமோடு ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை பண்ணினார். அந்த உடன்படிக்கைக்கு பேரு பெரித். சொல்லுங்க, பெரித் உடன்படிக்கை. இப்படி கையை கீழே வச்சுட்டு ஆண்டவர் அப்படி மேலே வச்சு, என்னுடையதெல்லாம் உன்னுடையது, உன்னுடையதெல்லாம் என்னுடையது அப்படின்றதான் உடன்படிக்கை, பெரித் உடன்படிக்கை. பதினைந்தாம் அதிகாரத்துல நீ ஈசாக்கத்தா, நான் இயேசு கிறிஸ்துவ என் குமாரனை தருகிறேன். ஆமென் சொல்லுங்க. ஆம், நீ ஈசாக்க தந்தா நான் யாரை தருவேன்? இயேசுவை அனுப்புவேன். அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப இதுதான் கவனன்ட், உடன்படிக்கை. இப்ப நீங்க பயத்தை ஆண்டவர்ட்ட கொடுத்தீங்கன்னா தைரியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். பலவீனத்தை கர்த்தர்ட்ட கொடுத்தீங்கன்னா பலனை கர்த்தர் தருவார். ஆமென் சொல்லுங்க. ஆமென். உங்களால எது முடியலன்னு சொல்றத கர்த்தர்ட்ட கொடுக்குறீங்களோ, முடியாத காரியத்தை முடிய பண்ணுகிறவர் உங்களை கொண்டு இன்னைக்கு செய்ய போகிறார். Are you ready to pray? Let's stand. எல்லாரும் எழுந்து நிற்கலாம். ஆமா, எல்லாரும் எழுந்து நிற்போம். ஆமா, நல்லா. ஆமா, அவன் திட்டம் போடுற எல்லா காரியம் இன்னைக்கு திட்டம் சபைக்குள்ள, ஊழியத்துக்குள்ள, நமக்குள்ள கிரியை செய்யக்கூடாது, இடம் கொடுக்க கூடாது. ஆமா, ஃபர்ஸ்ட் நீங்க ஜெபிக்கும் போது எப்பயுமே கை கெட்டக்கூடாது, வாயை கெட்டக்கூடாது, கண்ணை மூ திறக்கவே கூடாது, காப்பு சிப்புன்னு இருக்கணும். கையை கெட்டிக்கிட்டு நோ, வாயை மூடி நான் மனசுக்குள்ள ஜெபிக்கிறேன், இதெல்லாம் தேவையே இல்லை. நீங்க நல்லா வாயை திறந்து ஓப்பன் பண்ணணும். ஆமென்னு சொல்லுங்க. நல்லா ஓப்பன் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் கூட ஜெபிக்கலாம். வேகமா நீங்க ஜெபிக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ஒவ்வொரு நிமிஷம் கூட எடுத்து நீங்க இவ்வளவு பேர் ஒருமனப்பட்டு ஒரு நிமிஷம் ஜெபிச்சாலும் சத்துருவின் வல்லமை இந்த இரவு அழிக்கப்பட்டு போகும். ஆமென் சொல்லுங்க. ஆமென்.
எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து இயேசு என்ன சொன்னார்? பவுல் சொல்றார் எபேசு சபைக்கு, கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடு மாத்திரமல்ல துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் உங்களுக்கு யுத்தம் உண்டு. ஆதலால் தீங்கு நாளில் எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொள்ளுங்கள். மார்க்கவசம், தலைச்சீரா, கச்சை, பாதரட்சை, கேடயம், பட்டயத்தை பிடித்து யுத்தம் பண்ணணும். ஆமென் சொல்லுங்களேன். ஆமா, ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வாயை திறந்து அந்நிய பாஷை பேசணும், ஆவியில நிரம்பி ஜெபிக்கணும். ஆமென். தூக்கெல்லாம் போகணும். கையை காலை வேணாலும் உதறிக்கோங்க. நீங்களும் பலவீனம்தான், மாம்சம் பலவீனம்தான், ஆனா ஆவி உற்சாகம் உள்ளது. நல்லா கை தட்டி வாயை திறந்து நல்லா அந்நிய பாஷை பேசுறவங்க பேசணும், ஸ்தோத்திரம் பண்றவங்க ஸ்தோத்திரம் பண்ணணும். உங்க சரீரத்தை விட்டு கொடுக்கணும், ஆவியை விட்டு கொடுக்கணும், உங்க ஆத்துமாவை விட்டு கொடுக்கணும். கை கட்டக்கூடாது, வாயை மூடக்கூடாது, கண்ணை திறக்கவே கூடாது. உங்க நேரம். பிசாசு பல திட்டத்தை போட்டு வச்சிருப்பான். ஆனா அந்த திட்டத்தெல்லாம் இந்த இரவு இந்த ஒன்று ஐம்பதுக்கு முறியடிக்கிற நேரமாய் மாற போகிறது. எல்லா சதி திட்டங்களும் இப்பொழுது நாசமாகிற நேரமாய் மாற போகிறது. சன்பல்லா தொபியா போட்டு வைத்த திட்டமா இருக்கலாம், இல்லை என்றால் செமாயாவை அனுப்பி தந்திரமாய் சபைக்குள்ளே செய்கிற திட்டமாய் இருக்கலாம், இல்லை என்றால் ஆமான் செய்கிற சதி திட்டமா இருக்கலாம். இது எந்த திட்டமா இருந்தாலும் சரிதான், வழி அருகே உட்கார்ந்து ஆண்டவர் அங்கே அப்சலோம் அங்கே நயவஞ்சகமாய் பேசி அநேகரை கவர்ந்து கொள்ளுகிற ஆவியாயிருக்கலாம். பாட்டுல கவர்ந்து கொள்ளுகிற ஆவி, பிரசங்கத்துல கவர்ந்து கொள்ளுகிற ஆவி, பிராஸ்பரிட்டி காஸ்பல்ல கவர்ந்து கொள்ளுகிற ஆவி வேண்டாம். நீங்க ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, நீங்க வாயை திறக்க திறக்க, இந்த இரவு எல்லா சதி திட்டங்களும் இந்த இரவே இயேசுவின் நாமத்தில் இல் பொருளாய் மாறி போக போகிறது. ஆனா நீங்க முழு பலத்தோட எழும்பணும், நீங்க முழு சரீரத்தோட எழும்பணும். உங்க மாம்சம் பலவீனமானதுதான், ஆனா இங்க ஒருவர் உண்டு, இங்க ஒரு வல்லமை உண்டு, இங்க ஒரு மகிமை உண்டு. அந்த மகிமை உங்களை பலப்படுத்தும். நீங்க ஜெபிக்க ஜெபிக்க, நீங்க ஆவியில நிரம்ப, அந்நிய பாஷை பேச, ஆமென், ஆமென். என் சவுண்ட் எல்லாம் நீங்க மதிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. என் சவுண்டை கேட்கணும்னு நீங்க நினைக்கவும் தேவையில்லை. This is your time. உங்க குடும்பத்துக்கு, ஊழியத்துக்கு, personal prayer life, personal spiritual life, தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய் சத்துரு என்னென்ன திட்டம் போட்டிருந்தாலும் இந்த இரவு முறிய போகிறது. அதற்கு முன்பாக உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு முன்பாக சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொள்ளுங்கள். ஏய், யுத்தத்தின் முன்னணியில் நிற்கிற, ஓ யுத்தத்தில் முன்னணியில் நிற்கிற அப்படிப்பட்ட ஒரு சேனையாய் ஜெபிங்க. Come on, come on, come on. விட்டுறாதீங்க, விடாதீங்க. அந்நிய பாஷையில நல்லா பேசுங்க. ஆவியில நிரப்பப்பட்டவர்களா நில்லுங்க. யுத்தத்துல நிற்கிற போர் குதிரையா நில்லுங்க. நீங்க காவக்காரன், நீங்க வேட்டைக்காரன், நீங்க ஜாமக்காரன். ஏ நீங்க சும்மா இல்ல, நீங்க காவல்காரர்கள், நீங்கள் வேட்டைக்காரர்கள், நீங்கள் ஜாமக்காரர்கள். ம் ம் ஜெபிங்க, ஜெபிங்க. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.